Welcome to Bavi's Kitchen. இன்றைக்கி பவிஸ் கிச்சனில் மீள் மேக்கர் ஃப்ரைட் ரைஸ் செய்யலாம். அதுக்கு நான் 100 கிராம் வந்து மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். அதை தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரைச்சிடலாம். இப்போ போட்டுறோம். அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம். கொர கொரப்பாக அரைச்சா போதும். பாருங்கள், கொர கொரப்பாக அரைச்சாச்சு. கூட ஒரு சுற்று சுற்றிடுவோம். 100 கிராமே இவ்வளோ வந்துருச்சு. இதோட குறையவா எடுக்கணுன்னா எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் பேனை அடுப்பில் வச்சு ஒரு 4லேருந்து 5 6 ஸ்பூன் வந்து எண்ணெயை ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும். இப்போ இதில் கொஞ்சோண்டு வெறும் சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயத்தை அதுக்கு சேர்த்தலாம். நல்லா வதங்கிடுச்சு, நிறம் மாதிரி வந்துருச்சு. இப்போ வெட்டி வச்சிருக்கிற காய்கறி சேர்த்துக்கிறேன். இதில் வேணுங்கிற அளவுக்கு உப்பு, நான் மீல் மேக்கருக்கும் சேர்த்து போடுறேன். 1/4 ஸ்பூனுக்கும் குறைவும். வேணுங்கிற அளவுக்கு காரம். மஞ்சள் தூள் கொஞ்சோண்டு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். எண்ணெய் பிரிய நல்லா வதங்கணும். அப்போனா தான் மீல் மேக்கரை சேர்க்க முடியும். காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மீல் மேக்கரை சேர்த்தலாம். ஏற்கனவே உப்பு காரம் எல்லாம் சேர்த்துருக்கனால மீல் மேக்கரோட சேர்க்க வேண்டாம். இப்போ சாதத்துக்கு எடுத்து கிண்டிடலாம். நான் வந்து 1.5 டம்ளர் சாதம் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே கிண்டிடலாம். Meal maker fried rice ready. நல்ல டேஸ்டான ஃப்ரைட் ரைஸ் ரெடி. இதோட மல்லி துவையல் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.